Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 13, 2026 விரிவான வானிலை அனுமானம் தான். நிறைய பேருக்கு இப்போ இருக்கக்கூடிய கேள்வி, நமக்கு 20ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கா? குறிப்பாக அறுவடை விவசாயிகள் தொடர்ச்சியாக அறுவடை சமயத்தில் வந்து இடையூறு கொடுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கா என்ற கேள்வி தான் வந்துட்டு இருக்கு. அதே போல வரலாறு காணாத மழைப்பொழிவு பதிவாகும், புயல் உருவாகும் என்ற வதந்திகளும் ஒரு புறம் வந்து பரவிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த சூழல்ல நமக்கு இயல்பாகவே பிப்ரவரி மாதத்தை பொறுத்தளவிற்கு மாநிலத்தின் சராசரியாக 1.6 சென்டிமீட்டர் அளவிற்கு தான் மழைப்பொழிவு பதிவாகும். அதாவது இருக்கக்கூடிய 12 மாதங்கள்லேயே மிகவும் மழை குறைவாக பதிவாகக்கூடிய மாதம்னா அது வந்து நமக்கு பிப்ரவரி மாதம் தான். அதே போல கடந்த காலத்துல கிட்டத்தட்ட ஒரு 150 ஆண்டுகளை எடுத்துட்டா ஒரே ஒரு புயல் தான் உருவாகி இருக்கு. 1944ஆம் ஆண்டு அந்த புயல் சென்னைக்கு தெற்கே கரையை கடந்திருக்கு. அதனை தொடர்ந்து உருவாகிய 5 காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் பல்வேறு ஆண்டுகள்ல எதுவுமே கடற்கரை நோக்கி நகராமல் அது வந்து கடல் பகுதியிலேயே வலுவிழந்திருக்கு. இப்படி பார்த்தோம்னா நமக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளுக்கு சாதகமான நிலை இல்லை என்பதுதான் உண்மையான கருத்து. அதே சமயத்தில் கடந்த ஒரு 2-3 மாதங்களாகவே தொடர்ச்சியாக பனிப்பொழிவின் தாக்கமும் ஆதிக்கமும் அதிகமாக இருந்துட்டு இருக்கு, குளிரின் தாக்கமும் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இந்த குளிரும் பனிப்பொழிவும் எப்போது குறையும் அப்படின்னு பார்த்தோம்னா 20ஆம் தேதிக்கு பிறகு குறைவதற்கான ஒரு சாதக சூழல் உருவாகி இருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா, கடல் சார்ந்த அலைவான ராஸ்பி மற்றும் MJO என்று சொல்லக்கூடிய அலைவுகள் நமக்கு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தர இருக்கு. இந்த வருகையின் காரணமாக இந்த குளிர்காலம் நிறைவு பெற்று கோடை காலம் தொடங்குவதற்கான ஒரு மாற்றங்கள் நிகழ்வதற்காக கடல் பகுதியில ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி பிப்ரவரி 18, 19 தேதிகளில் தெற்கு மத்திய வங்கக்கடல்ல உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதியின் காரணமா 20ஆம் தேதிக்கு பிறகு குறிப்பா பிப்ரவரி 21, 22 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் மழை வானிலை நிலவுவதற்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதற்கும் சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு அறுவடை பணிகளுக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்குமே தவிர இது பாதிக்கும் மழையாக அமையாது. ஒரு பரவலான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அளவிற்கான பெருமழையாக அமையாது. அதன் காரணமா தற்போது விவசாயிகள் எந்தவித மழை அச்சமும் இன்றி நீங்க 20ஆம் தேதி வரைக்கும் நீங்க அனைத்து விதமான அறுவடை பணிகளையும் திட்டமிடலாம். உங்களுக்கு அறுவடைக்கு பயிர்கள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளுங்கள். பச்சை இருக்கும் பயிர்கள் இல்லை உங்களுக்கு வந்து மார்ச் முதல் இரண்டாவது வாரத்துல தான் அறுவடைக்கான வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் இந்த இறுதி வாரத்துல பெருமழை வந்துருங்கிற ஒரு அச்சத்தினால நான் முன்கூட்டியே அறுவடை செய்கிறேன் அப்படின்லாம் நீங்க யோசிக்க தேவையில்ல.
இப்போ நீங்கள் அறுவடைக்கு தயாராக இருக்கு பயிர்கள்னா 20ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அறுவடை பணிகளை தொடரலாம். 21, 22 ஆகிய 2 நாட்கள் அறுவடை பணிகளை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் மழை இடையூறு இருக்கும், நீங்கள் அறுவடை செய்யும் தானியங்கள் நனைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக நீங்கள் ஒரு 2 நாட்கள் இடைவெளி விட்டு மழைப்பொழிவு முடிந்த பிறகு நீங்கள் ஒரு வாரம் அல்லது ஒரு 2-3 நாட்கள் இடைவெளிக்கு பின்பு மீண்டும் அறுவடை பணிகளை தொடரலாம். இந்த மழைப்பொழிவு பாதிக்கும் மழையாக அமையாது. இது தாழ்வு பகுதியாக வலுப்பெறுமா, இல்லை இது தாழ்வு மண்டலமாக ஆகுமா, இது எந்த பயணம், அதாவது டெல்டா கடற்கரை நோக்கி நகருமா அல்லது குமரிக்கடல் நோக்கி நகருமா, இல்லை அந்தமான் கடல் பகுதி நோக்கி நகருமா என்பதெல்லாம் நமக்கு ஒரு 2-3 நாட்கள்ல உறுதிப்படுத்தலாம். 18ஆம் தேதி அல்லது 19ஆம் தேதி தான் தாழ்வு பகுதியை உருவாகுது. தாழ்வு பகுதி உருவான பிறகுதான் அதன் பயணிக்கும் தூரமும் அது பயணிக்கும் திசையும் நம்ம உறுதிப்படுத்த முடியும். தற்போதைய நிலையில இந்த தாழ்வு பகுதி குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை. இது நமக்கு ஒரு 2 நாட்கள் மழை வானிலையை ஏற்படுத்தி பிறகு வெயிலின் தாக்கத்தை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வோட காரணமா நம்ம எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம், இந்த லானினா அமைப்பு வலுவிழப்பதன் காரணமா இது போன்ற ஒரு தாழ்வு பகுதி நமக்கு இந்த மாதத்துல உருவாகுது. ஏற்கனவே குளிர்கால மழை நமக்கு ஜனவரி மாதத்திலேயே அவ்வப்போது மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. அப்போதெல்லாம் எப்படி மழைப்பொழிவு பதிவானுச்சோ ஜனவரி முதல் வாரத்துல பொங்கலை ஒட்டிய நாட்கள்ல, பிறகு மீண்டும் ஜனவரி இறுதியில மழை பதிவானுச்சோ அதே போன்ற ஒரு மழை தான் இந்த இறுதி வாரத்திலையும் பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால விவசாயிகள் அச்சமின்றி தங்களது தற்போதைய அறுவடை பணிகளை தொடருங்கள். 20ஆம் தேதிக்கு பிறகு 21, 22 தேதிகளில் மழையின் தீவிரம் எப்படி இருக்கும், எந்தெந்த மாவட்டங்கள்ல அந்த தீவிரமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு, இது உண்மையிலேயே அறுவடை பணிகளை பாதிக்குமா என்பது குறித்தெல்லாம் அறிக்கை, விரிவான அறிக்கை நாளை அல்லது நாளை மறுநாள் வெளியிடுகிறேன். இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நன்றி.